ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு ரொம்ப சத்து நிறைந்த ஆட்டுக்கால் சூப்பு வந்து எப்படி வைக்கிறதுனா பார்க்க போகிறோம். முதல்ல ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து நம்ம கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் நல்லா தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குருமிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் வந்து பூண்டு வந்து உரிச்சு வச்சுருக்கேன். அது கொஞ்சமாக இஞ்சி இதெல்லாமே போட்டு நீங்கள் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கப்புறம் ஒரு குக்கரில் நல்லா ஊறுன அந்த ஆட்டுக்காலை வந்து நீங்கள் நல்லா போட்டுக்கோங்க. ஸோ போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கூடவே நம்ம அரைச்சி வச்ச அந்த கலவையும் அந்த குக்கருக்குள்ளேயே நம்ம வந்து போட்டுக்கணும். போட்டதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் வந்து மட்டன் மசாலா இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது வந்து ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் மட்டன் மசாலா சேர்த்துக்கிட்டு உங்களுக்கு சூப்புக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் தண்ணி எவ்வளோ உங்களுக்கு சூப்பு வேணுமோ அவ்வளோ தண்ணி வந்து நீங்கள் ஊற்றி நல்லா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஒரு 4 to 5 whistle வந்து விடுங்க. ஏன்னா இது கொஞ்சம் பச்சை காலுங்கிறனால நான் வந்து 4 to 5 whistle, கொஞ்சமாக ட்ரையாக இருக்க கால்னால் இன்னும் நிறைய விசில் விடுங்க. விசில் விட்டு இறக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு அது கூடவே வந்து கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு உங்களுக்கு தேவையில்லைன்னு நீங்கள் அது ஆப்ஷனல் தான். நான் கொஞ்சமாக வந்து கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதுக்குள்ளே வந்து போட்டேன். அதே மாதிரி 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக ஒரு 3 தக்காளி கட் பண்ணி நல்லா வந்து வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுருக்கோம் பார்த்திங்களா இந்த சூப். இது பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தான் இருக்கும். இது பச்சை கலங்கனால சீக்கிரமாக ஒரு 4 விசில்லே வந்து நல்லாவே வெந்துருச்சு. ஸோ இந்த வெந்த இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நல்லா வதக்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த குக்கரில் நம்ம விசில் விட்டு இறக்கணும் பார்த்திங்களா, அதுக்குள்ளே இந்த தாளிச்சதை இறக்கி ஊற்றிடுங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி வேணுனாலும் தண்ணி நீங்கள் அதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு வேணுனாலும் அதில் ஊற்றிக்கலாம். சுவையான ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you.